Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்றைய பலன்கள், தின பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி சிறப்பான எதிர்காலமாகவே போகிறது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம், தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்றது பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களகரமான நாள். இன்றைக்கி வந்து மேசம் ராசியிலேருந்து மீனம் ராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு உதிக்கும் பொழுது சந்திரன் வந்து சொந்த வீட்டில் கடக ராசியில் இருக்கும் பொழுது இந்த நாள் இனிமையாக துவங்குகிறது. சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரைக்கும் சந்திரன் இருக்கார். அதற்கப்புறமாக பூசம் நட்சத்திரத்திற்கு இடம்பெயர்கிறார். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு நட்சத்திரத்திற்கும் கலந்த பலன்கள் எல்லா ராசியினருக்கும் சிறப்பாக அமையும். சரிங்களா? இந்த தினப்பலன், வார பலன், வருட பலன், சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி வரும் இல்லைங்களா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், இதை வச்சு லக்னம் லக்னாதிபதி உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அதை வச்சு தான் உங்களுக்குரிய நூறு பர்சன்ட் பலனை உங்களுடைய தசாபுத்தியில் தான் வரும். இந்த தினப்பலன் வார பலன்லாம் வந்து அந்த தசாபுத்திக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சற்று அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்தி, அதாவது சுக்கிரன் தசையோ குரு தசையோ புதன் தசையோ ராகு தசையோ கேது தசையோ செவ்வாய் தசையோ நடந்துட்டு இருக்கு, சாதகம் இல்லாத பலன் வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த பலன்கள் எப்போ மாறும், அந்த பலன்கள் ஏன் நடக்குது அப்படின்னு உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் பண்ணுற வேண்டியதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போடுங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தின்னு நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதற்கான வழிகாட்டியாக உங்களுக்கு விளக்கமாக பதில் வழங்கப்படும். இது எதுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கோம்னா, அனைவரும் ஜோதிடம் கற்க வேண்டும். உங்களுடைய கேள்வி மூலமாக அனைவரும் இந்த விஷயத்தை விளங்கி அவங்களும் ஜோதிடம் சொல்கிற அளவுக்கு பெரிய வழிகாட்டியாக வர வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம். ஒருவேளை உங்களுக்கு ஜோதிடம் கற்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா உங்களுக்கு ஜோதிடம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. அந்த வாட்ஸ்அப் கொடுக்கறதுல வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வருமா அப்படின்றத பார்த்து வாட்ஸ்அப் மூலமாக பதில் வரும். உங்களுக்கு ஜோதிடம் கற்க விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க. உங்களுக்கு சுய ஜாதகம் கட்டணத்தோட தனியாக தெரிஞ்சுக்கணும், தொலைபேசி மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மேலே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? இப்போ வந்து இன்னிய பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம். இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு சூரிய உதயம். சந்திரன் வந்து சொந்த ராசியில கடக ராசியில் இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. சந்திராஷ்டமம் அப்படின்னு தனுசு ராசிக்கு இருந்தாலும் பொதுவாக அனைத்து ராசிக்கும் சிறப்பான பலன்கள் தான். ஏன் சந்திராஷ்டமம் இருந்தாலும் சிறப்பு அப்படின்னு சொல்றேன்னா ரெண்டு விஷயம். தனுசு ராசியோட அதிபதி குரு வந்து தனுசு ராசியை பார்க்கறது ஒன்று.
தனுசு ராசிக்கு எட்டில் சந்திரன் இருந்தாலும் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, அஷ்டமி திதியில் சந்திரன் சொந்த வீட்டில் இருந்தாருன்னா அவர் அமோகமான சந்திராஷ்டம பலன்களை பாசிட்டிவாக கொடுப்பார். ஏன்னா அஷ்டமி திதின்றது தேய்பிறை அஷ்டமியில் பெரிய பவரு கடவுளின் குழந்தையான தனுசு ராசிக்கு கிடைக்கும். இது வந்து பொது பலன்கள் இல்லைங்க, உண்மையிலேயே இன்னைக்கு சிறப்பான பலன்கள். ஏன்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு பல பேர் வந்து கெட்டது தான் நினைக்கும், கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ மேசம்லேருந்து மீனம் ராசிக்கு போகிறதுக்குள்ள மற்ற பிளானட்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு இருபத்தொம்போது டிகிரியில். சந்திரன் சொந்த வீட்டில் கடக ராசியில் ஜீரோ டிகிரியில் இருக்கிறாரு. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் அவர் வந்து இருக்கிறது வந்து கன்னி ராசியில் சூரியன் இருக்கிறாரு, சரிங்களா? அதை தவிர சூரியன் கூட சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. எங்க இருக்கிறாரு? கன்னி ராசியில சுக்கிரனும் இணைந்திருக்கிறது, சரிங்களா? சுக்கிரன் இணைந்திருக்கும் பொழுது புதனும் செவ்வாயும் துலாம் ராசியில இருக்குது. ராகு இயற்கை வக்ரம், அது வந்து கும்பராசியிலும், கேது இயற்கை வக்ரம் சிம்ம ராசியிலும் இருக்கு. சனி வந்து வழக்கம் போல இரண்டு டிகிரியில மீனத்துல வக்ரமாக இருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பிளானட்டு உங்களுக்கு உங்களுடைய தசா புத்தி நடக்கிற பிளானட் கூட, அதாவது உங்கள் சொந்த ஜாதகத்தில் இந்த பிளானட்டு, அதாவது கோச்சார பிளானட்டு தொடர்பு கொள்ளும்போது ஒருவேளை அந்த பிளானட்டோட தசாபுத்தி நடந்ததுன்னா அதற்குரிய ஈவெண்ட்டு நூறு சதவீதம் சிறப்பானதாக அமையும். அது எப்படின்றது பின்னாடி பலன்கள் எடுக்கும்போது நான் சொல்லித்தரேன். இன்னைக்கு இனிய பலன்கள் பார்க்கலாம். மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பு. ஆறாவது அதிபதியோட மூன்றாவது அதிபதியும் சேர்ந்து பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சி வெற்றி கிடைக்கும். புதிய வேலையை ட்ரை பண்ணிங்கன்னா வேலை இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையறதுக்கான இன்னைக்கு அதாவது ஃபவுண்டேஷன் அமைப்பீங்க. இது மேச ராசிக்கு. ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. அதாவது ஐந்து மற்றும் ஆறாவது பரிவர்த்தனை. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு நீங்கள் பெண்ணோ இல்லை மாப்பிள்ளையோ தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ரெண்டாவது வீட்டில் இருக்கிற குரு குடும்பம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இது ரிஷப ராசிக்கு. உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து நல்ல செய்தி இன்னைக்கு வரும். தொலை தொடர்பு மூலமாகவோ இல்லை கணினி மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு திக்பலமான குரு மிதுனத்திலே இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தில் இருக்கிறார். அந்த ராசி அதிபதியை குரு பார்க்குறார். இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம்ன்றது உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக கிடைக்கலாம், ஷேர் மார்க்கெட் மூலமாக கிடைக்கலாம். ஒருவேளை நீங்கள் காதல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த காதல் வந்து இன்னைக்கு வெற்றி அடையும். உங்களுடைய பேரண்ட்ஸ் சம்மதம் ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடக்கிறதுக்கான அடிகோலா இன்னைக்கு அஸ்திவாரமாக மிதுன ராசிக்கு இன்னைக்கு அமையும். அடுத்து கடகராசிக்கு அதிபதி சந்திரன் கடகராசியிலே இருக்கிறது ஒரு சிறப்பு. கடகராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது ஒன்பதுல சனி வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் பார்வை உங்கள் சனி மேல் விழுகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாலுல இருக்கிற புதனும் செவ்வாயும் பத்தாவது வீட்டை பார்க்குறதொட்டு சிறப்பான தொழில் அமைவதற்கான புதுசாக தொழில் தொடங்குறோம்னா இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் பதினோரு மணி ஒன்பது நிமிடத்துக்கு மேலே சிறப்பான தான் இருக்குது. நீங்கள் தேய்பிறை அஷ்டமிலேயே தொடங்கினாலும் சிறப்பு தான் இன்னைக்கு கடகராசி. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி ரெண்டில் இருக்கிறது சிறப்பாக இருக்கிறார். பணபரம் அப்படின்ற ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. ரெண்டு ஒன்பது பதினொன்று ரெண்டாவது இடத்துல வந்து உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதில் வந்து எந்த பிளானட்டும் இல்லைன்னாலும் செவ்வாயும் புதனும் பார்க்கறது ஒரு சிறப்பு. பதினொன்றில் குரு இருக்கிறார். குரு இருந்தால் கோடி நன்மை. பதினொன்றில் இருக்கிறது ரெட்டிப்பு லாபம். இது சிம்ம ராசிக்கு. அடுத்து கன்னி ராசிக்கு. கன்னி ராசியும் பார்த்தீங்கன்னா ரெண்டில் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறார், பரிவர்த்தனையில் இருக்கிறார். உங்களுடைய ராசியும் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு வேலை ஒரு வேலை ட்ரை பண்ணீங்கன்னா எனக்கு அது கிடைக்கும். மாமனார் மூலமாகவோ இல்லை உங்களுடைய அப்பா மூலமாகவோ உங்களுக்கு நற்பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாகவும் சகோதரி மூலமாகவும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, பனிரெண்டு ஒன்று பரிவர்த்தனை. ஏழாவது அதிபதி உங்களுக்கு ராசியிலேயே உங்களுடைய புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒன்றாவது அதிபதியும் ஏழாவது ஒன்பதாவது அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது ஒரு சிறப்பு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மனைவி மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சிறப்பு துலாம் ராசிக்கு. அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் குரு இருந்து ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். அது தவிர பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடமும் பதினொன்றாவது இடமும் சனி மற்றும் சூரியன் தொடர்பு, சுக்கிரன் தொடர்பு, இதெல்லாம் வந்து தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். புதிய தொழில் தொடங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஒன்பதுல இருக்க சந்திரன் வந்து உங்களுக்கு புகழை தேடி கொடுப்பார். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, அஷ்டமி சந்திரனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வெற்றி தான் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி அஷ்டமி தேதியில் இருக்கும்போது வெற்றி கிடைக்கும் அப்படின்றது விருச்சிக ராசிக்கு. அடுத்து தனுசு ராசி, கடவுளின் குழந்தை.
தேய்பிறை அஷ்டமி, அதனால் அஷ்டமி திதினால இன்னைக்கு சிறப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ராசியை குரு பார்க்குறார். அது தவிர சந்திரன் தேய்பிறை அஷ்டமியாக எட்டுல இருந்து புதையல் யோகம், அதாவது பணமழை கொட்டும், தங்கமழை பொழியும், வேற என்ன சொல்லுது, வெள்ளி வெள்ளி காசுகள் வீடு முழக்க கொட்டி கிடக்கும். ஏன்னா பத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், அவர் வெள்ளிக்கு அதிபதி. தங்கத்துக்கு அதிபதி குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அஷ்டமத்தில் சன் சந்திரன் இருந்தாலும் தேய்பிறை சந்திரனா சொந்த வீட்டில் இருக்கிற தொட்டு உங்களுக்கு புதையல் யோகம், லாட்டரி சீட் யோகம், எல்லா யோகமும் இன்னைக்கு கிடைக்கும். நெகட்டிவாக இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாலும் இன்னைக்கு பல பாசிட்டிவ் வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பு. ஆறில் இருக்க குரு வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். புதிய முயற்சி, புதிய தொழில் முயற்சி, புதுசாக எது நீங்கள் தொடங்கினாலும் இன்றைக்கி நீங்கள் தொடங்குனீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இது மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்ச ஒன்றும் சிறப்பு வரலையே அப்படின்னீங்கன்னா இன்னும் சில நாட்களில் வெற்றி கிடைக்க போகிறது. ஏன்னா உங்கள் ராசியை வந்து உச்ச குரு பார்க்க போகிறார். அது மட்டும் கிடையாது, இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் உங்களுக்கு பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கு. அதற்கான அஸ்திவாரம் இன்று தொடங்கும். அடுத்து கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு இருந்தாலும் உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதி இரண்டில் இருக்கிறார். எட்டுலேருந்து சுக்கிரன் பார்க்கறது ஒரு சிறப்பு. மறைமுக தொடர்பு மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மறைமுக தொடர்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு, அதாவது ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கீங்க, திருப்பி வரலை, அவங்களே வந்து இன்னைக்கு திருப்பி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அதற்கான ஒரு முதலீடு கிடைக்காம இருக்க இன்றைக்கி அது கிடைக்கும். வங்கிகள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஒன்பதில் இருக்கிற செவ்வாயும் புதனும் உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. அடுத்து மீனராசி. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். ஐந்தில் இருக்க சந்திரன் வந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுப்பார். உங்கள் ராசிநாதன் நான்குலேருந்து பத்தாவது வீடியும் பன்னிரெண்டாவது வீடியும் பார்க்குறதொட்டு உங்களுக்கு தொலைதூர தொழில் அமையும் வாய்ப்பு உள்ளது. வேலையினாலும் தொலைதூரத்தில் இருந்ததுன்னா பெஸ்ட்டு. நீங்கள் புதுசாக வேலை ட்ரை பண்ணீங்கன்னா. அதை தவிர அரசாங்க தொடர்பில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒருவேளை அரசாங்கத்தில் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தாலோ அதற்கான வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு பிரகாசமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா மீனராசி. இதுதான் வந்து சிம்பிளான பாசிட்டிவான நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற பலன்கள். இதுதான் நம்மளோட சேனல் வந்து எப்பொழுதும் அடுத்த அடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் நம்ம AMARNAATH ASTRO தின பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்கு. அதை தவிர உங்களுடைய தசா புத்தியும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் எல்லா ராசிக்காரங்களும் வெற்றி மேலே வெற்றி குவித்து பல சாதனைகளை புரிவீங்க அப்படின்றது தான் உண்மை. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.